மாயை பற்றி அடியேன் கூறுவதை விட சிவஞான சித்தியாரில் அருணந்த தேவநாயனார் அருளியதை காண்போம். நித்தமாய் அருவாய் ஏக நிலை அதாய் உலகத்திற்கோர் என்னும் செய்யுளின்படி அது, அதாவது மாயை, மாயை என்றும் உள்ளது. மாயை அருவமானது, அதாவது வடிவமற்றது, ஒரே பொருளாய் இருப்பது, உலகம் தோன்ற காரண பொருளாவது, அறிவற்றது, எங்கும் பரவியது, இறைவனுக்கு ஓர் சக்தியானது, உலகம், போகம், உடம்பு, உடற்கருவிகளாகிய இவற்றுக்கு காரணமாயிருப்பது, உயிர்களிடத்தில் மலமாய் உள்ளது, அறிவை மயக்கும் செயல் உடையது. இதே தன்னுடைய அடுத்த செய்யுளில் மாயையில் காலமோடு நியதி பின் கலாதி தோன்றும் என்னும் செய்யுளில் மாயையிலிருந்து காலமும் பிறகு நியதியும் பிறகு கலை முதலியவையும் தோன்றும். அந்த காலமும் இறந்தது, நிகழ்வது, எதிர்வது என மூன்றாக பிரியும். ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களும் அந்த காலப்பிரிவின் தொழில்களாக வரும். உடல்களுக்கும் உலகிற்கும் கால கணக்கை செய்து இறைவன் ஆணைப்படி உலகம் எல்லாவற்றையும் மாயையே நடத்தும். ஒரு தொழிலில் இடம், காலம், தொலைவு, முறை என்ற நான்கும் தானாக வருவது போல மாயையில் ஒரு காரியம் நடக்கும்போது இவை யாவும் உண்டாகும். இதனை சுருக்கமாக கூற வேண்டுமெனில், எல்லா பொருள்களும் அருவமாகி ஒரே வகையான ஆற்றல் வடிவத்தில் இருக்கக்கூடியவை என்று கொண்டு அவ் ஆற்றல் உருவாக்கத்திற்கு மாயை என்று பெயராகும்.